இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, குழந்தைகளே, பெரியோர்களே, உங்களை இந்த நாளிலே ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்றார். அன்பு தெய்வமே, இந்த இறைவார்த்தையை கேட்பதற்காக தங்களையே தயாரித்து ஆயத்தம் செய்து இந்த இறைவார்த்தையை சுற்றி இருந்து முழந்தாள் படியிட்டு ஜெபிக்கின்ற இந்த மக்களை ஆசீர்வதியும், உம்முடைய மக்களை ஆசீர்வதியும், உம்முடைய அருள்கரம் இவர்களோடு இருக்கட்டும். ஆண்டவரே, இறைவார்த்தையின் மூலமாக இவர்களை தொடும், இறைவார்த்தையின் மூலமாக இவர்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகளிலிருந்து விடுதலையை தாரும். ஆண்டவர், இந்த பிரச்சனைகளை சந்திப்பதற்கான ஆற்றலை, சக்தியை, தூய ஆவியின் அருளை இந்த மக்களுக்கு தந்து இன்று ஆசீர்வதியும் வழிநடத்தும். இந்த நாள் இவர்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக அமைய உம்முடைய திருக்கரம் இவர்களை தாங்கட்டும். ஆமென். அன்புமிக்கவர்களை, இந்த நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை தொடக்க நூல் 3ஆம் அதிகாரம் 8வது இறைவார்த்தை. மென் காற்று வீசிய பொழுதினிலே தோட்டத்தில் ஆண்டவராகிய கடவுள் உலவிக் கொண்டிருந்த ஓசை கேட்டு மனிதனும் அவன் மனைவியும் ஆண்டவராகிய கடவுளின் திருமுன்னின்று விலகி தோட்டத்தின் மரங்களுக்கு இடையே ஒளிந்து கொண்டனர். இன்று நீங்கள் ஒன்றுக்காக, ஒரு காரியத்துக்காக நீங்கள் இன்று ஜெபிக்க வேண்டும். என்ன ஜெபம் என்றால், நீங்கள் இன்று ஜெபிக்க வேண்டிய கருப்பொருள் கடவுளின் திருமுன்னின்று விலகாமல் இருப்பதற்கான வரத்துக்காக ஜெபிக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் கடவுளின் பிரசன்னத்திலிருந்து விலகாமல் வாழ்வதற்கான அருளை இந்த நாளிலே நீங்கள் ஜெபித்து பெற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவர் தருவார். கடவுளின் சத்தம் கேட்ட நேரம் கடவுள் அவர்களை சந்திக்க வந்த நேரம். இன்று இறைவார்த்தை கேட்கின்ற நேரம் இறைவன் உங்கள் வீடுகளை சந்திக்க வருகின்ற நேரம். கடவுளின் குரல் கேட்ட ஏதேன் தோட்டம் போல எனது வீட்டிலும் கடவுளின் சத்தம் கேட்கட்டும். அவர்கள் கடவுளின் திருமுன்னின்று விலகினார்கள், ஆனால் நான் அவர் திருமுன் அமர்வேன், விலக மாட்டேன் என்று உறுதியெடுக்க வேண்டும். கடவுளின் திருமுன்னின்று நீங்கள் விலகாதிருந்தால் அது உயிர்ப்பின் சக்தி போல உனது இல்லம் மாறும். மீட்பின் ஆசீர்வாதத்தின் நான் மையமா நேரமாக அந்த நேரம் மாறும்.
அன்புமிக்கவர்களே, என்னை பார்ப்பதற்காக ஒரு பெண்மணி வந்தார்கள். என்னை பார்க்க வந்த அந்த சகோதரி கூறினார்கள், ஃபாதர், முன்னெல்லாம் நான் தொலைக்காட்சிக்கு அடிமையாகி இருந்தேன். சீரியல் நிறைய பார்ப்பேன், தொலைக்காட்சி தொடர் அனைத்திலும் பார்த்துட்டு ஒரு சில நேரத்தில் நான் கண்ணீர் விடுவேன், கோவப்படுவேன், விரக்தி அடைவேன். ஆனால் ஒரு கட்டத்திலே செபிக்கும் போது கடவுள் என்னை தொட்டார். இன்று இயேசு என்னை தொட்ட பிறகு இறை வார்த்தைக்காக கேட்டு நான் மகிழ்கின்றேன், ஆனந்தம் அடைகின்றேன், அமைதியோடு வாழ்க்கை நடத்துகின்றேன். இறை வார்த்தை கேட்கும் போது எனக்குள் ஒரு அக்களிப்பு, ஆனந்தம் பிறக்கிறது என்று கூறினார். அன்புமிக்கவர்களே, கடவுள் சந்திக்க வந்த நேரத்தை அந்த சகோதரி மனமுவந்து முழு மனதோடு ஏற்றுக்கொண்டார்கள். கடவுள் அவர்களை தனது வார்த்தையால் நிறைவளித்தார், அவர்களுக்கு ஊட்டமளித்தார். பிரச்சனைகளும் வாழ்க்கை போராட்டங்களும் துன்பமும் நிறைந்த எனது வீட்டை கடவுள் இன்று சந்திப்பார். ஏதேன் தோட்டம் போன்ற இடத்தில் ஆதி பெற்றோரின் தகர்ந்து போன வாழ்க்கையை சந்திக்க வந்த அந்த கடவுள் இன்று என்னையும் உயர்த்துவார். ஆதி பெற்றோரை போன்று தகர்ந்த வாழ்க்கையா இன்று எனக்கு இருக்கின்றது. கடவுள் சந்திக்க வருகின்றார். கண்டிப்பாக அவருடைய திருமுன் நின்று நான் விலகி ஓடமாட்டேன். மாறாக கடவுளை நான் சந்திப்பேன். அப்பொழுது என்னுடைய தகர்ந்த வாழ்வை அவர் நிமிரச் செய்வார், எனக்கு மீண்டும் வாழ்க்கை தருவார். இந்த இறைவார்த்தையின் ஆற்றல் சக்தி நமக்குள் நிறைய, அதிலிருந்து கிடைக்கின்ற ஒளி நம்மை வாழ வைக்கும். அதற்காக ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.